Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தீப்பந்தம் படத்தோட விமர்சனம். தீப்பந்தம், ஆமாங்க, இது வந்து நம்மூர் படம் இல்ல, இலங்கை திரைப்படம். இந்த வாரம் வருதா அடுத்த வாரம் வருதா அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா ஒரு அருமையான படம் பார்த்த திருப்தி. இலங்கை தமிழர்களால இவ்வளவு அருமையான ஒரு படம் கொடுக்க முடியுமான்னு நாம வேந்து போயிட்டோம். போருக்கு அப்புறம் பல போர் அடிக்கிற கதைகளை இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நாள் நமக்கு உணர்வு உண்டு, இலங்கை மீது, இலங்கையில நடந்த போர் மீதெல்லாம் உணர்வு உண்டு. ஆனா அதையே போட்டு திருப்பி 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 காமிச்சு வெறும் டாக்குமெண்ட்ரி மாதிரி கொண்டு வர்றப்ப இது படமா அப்படின்னுலாம் தோணுச்சு. ஆனா இந்த படம் அந்த வகையெல்லாம் இல்லைங்க. அருமையான ஒரு கதை. இலங்கை அரசாங்கம் எப்பயிலிருந்து இலங்கை தமிழர்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தது அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஒரு லைப்ரரியன் மூலியமா இந்த படத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த லைப்ரரியன் தான் இந்த படத்தோட கதையின் நாயகன். அது இல்லாம ஒரு நான்கு இளம் நாயகர்களும் இருக்கிறாங்க. என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ஆஹ் மத்திய வர தர வயது உடையவர். அவர் ஒரு லைப்ரரியன்னா இலங்கையில முக்கியமான பகுதியில இருக்கிறாரு. நல்லூர் அந்த ஏரியாவிலேயே எங்கேயோ இருக்கிறாரு. அப்போ யாழ்ப்பாணம் பக்கத்துல. அப்போ அந்த ஒரு நாலு பசங்க வந்து படிக்கிறப்போ ஹாஸ்டல் தங்க முடியாம இவரோட சேர்ந்து தங்கியிருக்காங்க. அதுல ஒரு பையன் இவருக்கு உறவினர் மாதிரி அவன் ஃப்ரெண்ட்ஸோட தங்கியிருக்கிறான். அதுல ஒரு பையன் கொஞ்சம் பாக்குற பொண்ணுங்களுக்கெல்லாம் ரூட்டு விடுற ஒரு கேரக்டர். அவன் ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறத அவன் காதலன் பாத்துடுறான், அவ காதலன் பாத்துடுறான். அவன் அவனை அடிச்சு கைகலப்பாகுது ரெண்டு பேருக்கும். இவனுங்களும் அவங்களும் அடிச்சுக்கிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. நைட்டு வீட்டுக்குள்ளார கல் பெட்ரோல் குண்டுலாம் விழுது. இவர் ஒரு ஓட்ட டிவிஎஸ் ஃபிஃப்டி மாதிரி ஒரு மொப்பாட்டை வச்சிருப்பாரு. இந்த லூமா லோபாலாம் ஏதோ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மொப்பாட்டு. இப்போ நைட் அந்த வண்டியையும் கொளுத்திடுறானுங்க. இவனுங்க உயிர் பிழைக்கிறது பெரும்பாடா இருக்கு. அப்ப இவர் கூப்பிட்டு கண்டிக்கிறாரு, ஏண்டா பொட்ட வாரத்துல என் வீடையே நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டானுங்க, இனிமே நீங்க இங்க இருக்காதீங்க, கிளம்புங்கடா அப்படிங்கிறாரு. அதை கோச்சிக்கிட்டு இவனுங்களும் சைக்கிள் எடுத்துட்டு கிளம்புறாங்க அந்த நாலு பேரும். மறுநாள் காலையில இயற்கை உபாதை, இன்னும் டீ காஃபி இதுக்கெல்லாம் என்ன பண்றது, நாலு பேருமே படிக்கிற பசங்க, கையில காசு இல்லை. திருப்பி நம்ம ஐயாவை போய் பார்ப்போம்னு கிளம்பி போறாங்க. அந்த வீட்டுக்கு போனா ஐயா இல்லை, ஏ ஐயாவை அசத்துற மாதிரி சமைச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லி சமையல் பண்றாங்க. சாவி எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு எடுப்பாங்க இல்லையா, எடுத்துட்டு உள்ள போனா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. தண்ணி தேவைப்படுது, கிணத்தடிக்க போறாங்க. கிணத்துக்குள்ளார தலை குப்புற விழுந்து செத்து கிடக்குறாரு ஐயா. என்னடா ஏதுடா அப்படின்னு பார்த்தா ஐயாவுடைய மரணம் இயற்கை மரணம் இல்லை, யாரோ கொன்னு இருக்கிறதா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. இப்ப நீயா நானான்ற ஒரு இது போயிட்டு இருக்கு. இதுக்குள்ளார ஐயாவோட நண்பர் ஒருத்தர் வந்து என்னடே அவன் பிரதமையில போயிருக்கிறான், அது இல்லாம சனிக்கிழமை வேற, ஆஹ் இப்போ அவர் வர்றதுக்காட்டி புதைச்சிடுறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே புதைக்க சொன்னதுனால மேலே வந்து ஒரு தென்னங்கன்று நெட்டு தென்னம்பிள்ளை நெட்டு கோழி அறுத்து கூட புதைச்சிங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லையா, ஐயோ அப்படின்னு அவருக்கு வேண்டாத உங்கள ஒருத்தனை அடிப்பாடுறா, அடுத்து அடுத்து சனி போனோம் தனியா போகாது, பிரதமையில வேற போயிருக்கிறாரு. அதனால பயப்பட ஆரம்பிக்கிறானுங்க. அவருக்கு யாரெல்லாம் வேண்டாதவங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்கள்ட்ட எல்லாம் போய் தலைமயிரை புடிங்கிட்டு வந்து அவர் புதைச்ச இடத்துல புதைங்க, இல்லைன்னா உங்கள யாராவது காலியாக வேண்டியிருக்கும், இல்லை அவருக்கு விரோதமானவங்க காலியாக வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி விடுறாரு. இதை நம்பி நாலு பேரும் பிடிக்க முடி பிடுங்க போறானுங்க. நாம வாழ்ந்தாகணும்னா மயிரை பிடிக்கதான் ஆகணும் அப்படின்ற ஒரு வார்த்தை வன்ம ஒரு வசனம் வந்து இலங்கை தமிழர்களோட அந்த வாழ்க்கையுடைய வழியை வந்து ஒரு போற போக்குல சொல்லுது. இப்பதான் இதுக்கப்புறம் தான் கதையே. மயிறு பிடுங்க போற இடத்துல ரெண்டு மூணு சொட்டத்தலை, ரெண்டு மூணு பாட்டிமான ஆண்டிங்க இப்படி இருக்கிறாங்க, என்னடா பண்றதுன்னு அவன் கிடைச்ச மயிரை பிடிக்கிட்டு வந்து அவருக்கு நெல்லான் இருக்கிறப்போ கேஸ் வேறு திசையில வந்து திரும்புது. ஐயா வந்து ஏன் கொன்னாங்க, எதுக்கு கொன்னாங்க அப்படின்னா, இலங்கையில ஐயா வந்து முன்னாடி யாரா வாழ்ந்தார், எதுக்காக அவர் லைப்ரரி ஆனார், ஒரு காதல் கவிதை அழகா சொல்லப்படுது அந்த நண்பரால. அந்த காதல் கவிதையில இவர் யூத்தா ஒரு பொண்ணை லைப்ரரிக்கு வர பொண்ணை தொடர்ந்து டாவடிக்கிறாரு. இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை இருக்கிறாரு. அப்போல்லாம் சிங்களவர்களுக்கு இடஒதுக்கீடு ஜாஸ்தியா இருக்குது, ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ தான் தமிழர்களுக்கு வழங்கப்படுது. அதனால இவர் அதிக மதிப்பெண் எடுத்து இவருக்கு சீட்டு கிடைக்கல. அந்த வெக்ஸில் எனக்கு படிப்பே வேணான்னு நான் வந்து காலேஜ் போய் படிச்சுதான் என் அறிவை வளர்த்துக்கணும்னா லைப்ரரிக்குள்ளார புத்தகங்களை படிச்சு வளர்த்துக்கிறேன்னு அந்த லைப்ரரிக்கே லைப்ரரியனாகவும் மாறிடுறாரு. டென்த்து குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் இந்த போதும் இல்லைங்களா நம்ம ஊர்ல. அந்த மாதிரி தான் அங்கேயும் லைப்ரரியனுக்கு இன்னைக்கு டிகிரி படிச்சுட்டு கியூல நிற்கிறவங்களாம் இருக்கிறாங்க லைப்ரரியன் போஸ்ட்டுக்கு. ஸோ இப்படியான ஒரு அந்த லைப்ரரியில சில ரகசியங்களை பாதுகாக்க நினைக்கிறாரு. அதை குறி வச்சுதான் அந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி இவங்களை காலி பண்ண நினைக்குது. அந்த சக்தி யாரு, எதுக்காக இவங்களை காலி பண்ண நினைக்கிறாங்க, அதுக்கு கைகூலியா இருப்பது யாருங்கிறதுலாம் கதை ஏகப்பட்ட திருப்பங்களோட ஏகப்பட்ட ஆஹ் என்ன எதிர்பாராத விஷயங்களோட பிரயாணிக்கிறப்போ என்னய்யா நம்ம ஊர் டைரக்டருங்க கூட இப்படி ஒரு அருமையான படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற லெவல்ல இருந்தது. பிரமாதமா சிம்பிளான அவைலபிள் லைட்ல ஒளிப்பதிவு. இப்போ பாருங்க, நம்மளே யூடியூபுக்கு நாலஞ்சு லைட் வச்சுட்டு பேசிட்டு இருக்கோம். அவைலபிள் லைட்ல ஒளிப்பதிவு அருமையா இருக்குது. மியூசிக் பிரமாதமா இருக்கு. இந்த படத்துக்கு கதை எழுதியவரே மியூசிக்கும் பண்ணியிருக்கிறாரு, வேற லெவல்ல இருக்குது. அதெல்லாம் யாருன்னு சொல்றேன், உண்மையாவே ஒரு அருமையான படம் பார்த்த திருப்தி. தீப்பந்தம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகுதா, அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. இலங்கையில இது வந்து கடந்த முப்பத்தொன்னாம் தேதியோ முப்பதாம் தேதியோ ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுட்டு இருக்குது ஸ்ரீலங்காவில். இங்க இங்க அதனால இங்க தமிழகத்திலையும் ரிலீஸ் பண்ணணும்னு தேட்டர் தேடிக்கிட்டு இருக்காங்க. ரிலீஸ் ஆகிறப்போ நீங்களும் போய் இந்த படத்தை பார்த்து உங்களுடைய எண்ணங்களை உங்க கொடுத்த காசுக்கு ஒர்த்தா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க, கீழே பதிவிடுங்க. இலங்கை தமிழர்களாலே முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டது படம் தான் இந்த தீப்பந்தம். இதெல்லாமே ஒரு காலத்துல பிரபாகரன், மாபெரும் மாவீரன் பிரபாகரன் முன்னெடுத்த விஷயங்கள். கலையை இங்கிருந்து சில கலைஞர்களை கொண்டு போய் கலையை வளர்த்தாரு. அதுக்கப்புறம் நம்ம ஊர்லயே கலைஞர்கள் உருவாகணும்னு அவங்களுக்கு இங்க உள்ள கலைஞர்களை அழைச்சிட்டு போய் அங்க கலையை கத்துக் கொடுத்தாரு. அப்படி வித்தான பசங்க மூலியம்தான் இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்குன்னா கேள்விப்பட்டோம். உண்மையா சிறப்பா இருக்கு. இதுக்கு இலங்கை தணிக்கை சர்டிபிகேட்டும், அதாவது சென்சார் சர்டிபிகேட்டும் வாங்கணுங்கிறனால இவங்க வந்து சில விஷயங்களை அடக்கி வச்சிருக்காங்க. ஆனா போற போக்குல போட்டு உடைக்கிறது நமக்கு புரியுது. அதான் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி, ஹைலைட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே பிரமாதம். இந்த படத்தை ராஜ் சிவராஜ் இயக்கி இருக்கிறாரு. இவர் ஏற்கனவே ரெண்டு சின்ன சின்ன படங்கள், இலங்கை படங்கள் இயக்கியிருக்கிறாரு. ஆனா இது பிரமாதமா இயக்கியிருக்கிறாரு. தமிழருவி சிவகுமார், ஏழுமலை பிள்ளை, மதி சுதா, கில்மன், கஜன் தாஸ், ஆகாஷ், நாஜாத், K L Prakash, Gajan Vijayanathan, Kathircini, Sabesan, R K Gaja உட்பட பலரும் இந்த படத்துல வந்து பங்கெடுத்திருக்காங்க. எல்லோருமே இலங்கை நடிகர்கள், பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் நடிச்சிருக்காங்கிறத விட வாழ்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பூவன் மதீசன் தான் இந்த கதையை வந்து எழுதியிருக்கிறாரு. அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரும். இளையராஜா மாணவர் மாதிரி அருமையா மியூசிக் போட்டிருக்கிறாருங்க. அது இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எங்க போடணும் எங்க போடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாரு. ராஜ் சிவராஜரோட இந்த பூவன் மதீசனும், அதாவது இந்த கதையை எழுதி மியூசிக் போட்டவரும் அருண் யோகதாசனும் சேர்ந்து தான் திரைக்கதை அமைச்சிருக்காங்க இந்த படத்துக்கு. ஏ கே கமல் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். அதே மாதிரி பாடல்களை வேலையன் வேலனையூர் சுரேஷ், கே எஸ் சாந்தகுமார், பூவன் மதீசன், அருண் யோகதாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து எழுதியிருக்காங்க. அருண் யோகதாசன் கலை அருண் யோகதாசன் தான் படத்தொகுப்பு இந்த படத்துக்கு பிரமாதமா பண்ணியிருக்கிறார். எல்லாருமே அவங்களே ப்ரொடியூசர், அவங்களே இது. ஆனா ஒரு அருமையான படம். கலை இயக்கம் வி எஸ் சிந்து. இப்படி எல்லாருமே புதியவர்கள், இலங்கை தமிழர்கள். அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்குறாங்க. மே முப்பத்தி ஒன்னாம் தேதி இலங்கையில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குது. ஆனா ஐம்பதுகள்ல பிறந்த ஒருத்தரோட வாழ்க்கைய வாழ்க்கை பயணத்தை மையமா வச்சுதான் அந்த கதையை எடுத்தேன். ஆனா அதுல இலங்கை தமிழர்களோட வாழ்வியல் எவ்வளவு மறைக்கப்பட்டிருக்குது இலங்கை அரசாங்கத்தால அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்குது. ஒரு உணர்வுபூர்வமான வாழ்வை வந்து ஆவணப்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்காகவே இந்த படக்குழுவினரை. ஆனா அது டாக்குமெண்ட்ரி மாதிரி இல்லை, ஒரு முழு நீள திரைப்படமா இருக்குது. ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் கூட கிடையாது இந்த படம். அருமையா இருக்கு. மொத்தத்துல இந்த படம் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். முடிஞ்சா தீப்பந்தம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் உங்க மனதிலும் தமிழ் உணர்வு பற்றி எரியும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி.